வியாபாரம் இருக்குது இதுக்கு போடுறதுக்கு பன்னெண்டாயிரமாம். கோயில்கள் கோயில்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுலாம் இந்த நடராஜேஸில் ஒரிஜினல் பித்தளை. இதுக்கு என்ன பேர் என்ன என்னென்னு சொல்கிறது? வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு புதிய ஒரு காணொலி சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, பலாலி ரோட்டில். இங்கே வந்து முன்னால் பார்த்தீங்கன்னா தம்ரோ இருக்குது. தம்ரோக்கு முன்னால் தம்ரோக்கு முன்னால் இந்த பித்தளை பொருட்கள் வந்து விற்பனைக்கு வச்சிருக்கணும். ஸோ இதைத்தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்சிப்படுத்த போகிறேன். என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குன்னு சொல்லி இதில் தொடர்பு இவங்களோட தொடர்பு இலக்கமும் சரி, இதில் நாளைக்கு எந்தெந்த இன்றைக்கு வந்து இந்த இடத்துல நிற்கணும், நாளைக்கு வேறு இடங்களில் நிற்கணும். ஸோ எங்கே நீங்கள் போனால் அந்த விலையில தொடர்பு கொள்ளலாம், எங்கே போய் இந்த பொருட்களை வேண்டலாம், என்ன விலையில் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை நாங்கள் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருக்கீங்களா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. நீங்கள் போடுற லைக்ஸும் சப்ஸ்கிரிப்ஷனும் தான் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஆகவே உங்களோட சப்போர்ட்டை தந்து வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Forty five thousand.
இது வந்து ஃபோர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், இது வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாவாம் இந்த இந்த பாட்டு கேட்குற பெட்டி வந்து.
ඔව්.
இது என்ன
මේක ඔන්නු twenty thousand.
ரெண்டு சோடி டுவெண்ட்டி தௌசண்டா?
නෑ, ඔන්න ඔන්න ඔන්න.
ஒன்று ஒன்று வந்து இருபதனாயிரம் ரூபா. இது வந்து என்ன யானை?
මේක ඔන්නු අறுபத்தையாயிரம்.
ஒன்று வந்து அறுபத்தையாயிரம், சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட்.
Five thousand. මේක twenty four.
இது டுவெண்ட்டி ஃபோர், இது Thirty five.
ඒක thirty five.
இது என்ன
මේක நாற்பத்தி அஞ்சு forty five.
நாற்பத்தஞ்சு. இது ரெண்டு இருபத்தஞ்சா?
මේක இருபத்தி ரெண்டு.
இது இருபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரம் பார்த்துக்கொள்ளுங்க.
இருபத்தி ரெண்டு. මේක இருபத்தையாயிரம் ஜோடு.
ஆ, இது ரெண்டும் சோடி இருபத்தையாயிரம். இது முப்பத்தஞ்சு. அண்ட் இதுகளெல்லாம் நான் புது புதுசானா இல்லை?
New new.
Okay,
ஆயிரத்தி அஞ்சூறு நாலாயிரம் அவங்க තමයි යන්නේ.
ஆயிரத்தி ஐநூறு நாலாயிரம் இந்த ஒவ்வொரு வேலை இருக்குது.
ඔව්. මේ පුදිර பன்னெண்டாயிரம்.
ஓகே, ஆனால் இதை இருக்கா எங்களுக்கு இருக்கா ப்ளே பண்ணி காட்டுறீங்களா?
ඔව්, ඒක பதினஞ்சு பதினஞ்சாயிரம் வரும்.
சவுண்ட் பதினேழாயிரம். பார்த்தீங்கன்னா இது வந்து சத்தம் வரும். இதுக்கு என்ன பேர் என்ன என்னென்னு சொல்கிறது?
මේක මේ භාවනාවට වගේ තමයි ගන්නෙ. භාවනා.
பாவண்ணா. ஓகே,
භාවනා භාවනා මෙහෙම ටෙම්පල් කෝවිල් ඒකට ගන්න එක.
ஆ கோயில் இது வந்து இந்த கோயில்களில் வைக்கிறது. நாங்கள் நிறைய படங்களையும் பார்த்துருக்குறோம். ஸோ அதை மாதிரி இங்கேயும் யூஸ் பண்ணுறதெல்லாம். பட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கு வட்டி ஒரு சைஸில் இருக்குது, சின்ன சைஸ் பெரிய சைஸ்ன்னு சொல்லி. இது வந்து செப்பண்ணா. இந்த கப் என்ன விலைன்னா
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொப்பர்.
செட்டாவா?
ஒன்று ரெண்டாயிரம்.
ஒன்று ரெண்டாயிரம். இந்த ஒன்று வந்து ரெண்டாயிரம். இது
சின்ன ஆயிரத்தி இருநூறு.
இது ஆயிரத்தி இருநூறு. இது வந்து ஆயிரத்தி இருநூறுவாவா செப்பு.
சரி, இதில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் புத்தர், இது இருபது,
பன்னெண்டாயிரம், இருபதாயிரம், இது ஃபோர்ட்டி தௌசண்ட், செவன்ட்டி ஃபைவ்,
இது நாற்பதனாயிரம், அது எழுபதனாயிரம்,
நீங்கள் பதினெட்டாயிரம்,
இது ரெண்டு வந்து பதினெட்டாயிரம், இது பன்னெண்டு.
அது பன்னெண்டாயிரம்,
இதுக்கெல்லாம் நான் சின்ன இதெல்லாம் அறநூறுவா.
இது அறுநூறு,
இந்த சின்ன சின்ன சாமின்ற சுருவங்கள் எல்லாம்
அறுநூறு மூவாயிரம்.
மூவாயிரம். இந்த சின்ன சின்ன சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அறநூறுவாலேருந்து விலையில் வந்து ஆரம்பிக்குது.
சின்ன பிஸ்னஸ் ப்ராப்ளம்
இந்த சிலையிலெல்லாம் வந்து மூவாயிரம் ரூபா அப்படி வரும்.
ப்ராப்ளம் මේකම නාලෙ හේක
இது வந்து இருபத்தி நாலாயிரம் சொல்லுறேன் நடராஜர் சிலை. என்னடா
இருபத்தி ரெண்டாயிரம்
இருபத்தி ரெண்டு. இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் இந்த நடராஜர் சிலை, ஒரிஜினல் பித்தளை.
ஒரிஜினல் பித்தளை.
ஓகே,
அந்த பிள்ளையார் நடுவில் இருக்க பிள்ளையார்.
இதா அது அப்படியே காட்டு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலாலி ரோட்டில் தம்ப்ரோக்கு முன்னால் நிற்கணும். நாளைக்கு வந்து இவையில நிற்கிறோம்னா கேகஸ் ரோட்டில். அதுக்கு அடுத்த நாள் வந்து மருதனாமடத்தில் வந்து இவையில நீங்கள் தொடர்பு கொண்டு எடுத்துக்கொள்ளக்கூடியா இருக்கும். இவங்களோட தொடர்பு இலக்கம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் தாரேன், இதுலேயும் வந்து தாரேன். நோட் பண்ணிக்கொள்ளுங்க. நோட் பண்ணி தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, இது ஒர்க் ஒர்க்கிங் கண்டிஷனா?
ஆயிரம் கேட்டே
ஸோ இது வந்து இருபத்தெட்டாயிரமா பழைய மாடல் ஃபோன்.
லைன் லைன் ගහන්න ලයින්. ඔව් ඔව්. ඉතින් ටෙලි ටෙලිකොම් ලයින් එක ගහන්න ඕනේ.
லைன் கொடுத்தா இது ஒர்க் ஆகும்.
ඔව් ඔව්.
இது பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து நாங்கள் எங்களோட டெலிஃபோன் லைனில் நாங்கள் கனெக்ட் பண்ண மாட்டோம் வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் பழைய படங்களை பார்த்துருப்பீங்க இப்படியான பொருட்களை எல்லாம் வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்காம். என்ன விலைன்னு சொன்னீங்க? ப்ரைஸ் இருபத்தி எட்டாயிரம் இதுன்ற பெறுமதி.
இருபத்தெட்டாயிரம்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இது வந்து எவ்வளோண்ணா?
ඔව් இல்ல அப்ப මේක දඹදෙනි පහන මේක විසි අට විසි දෙදාහ இருபத்தி ரெண்டாயிரம். දඹදෙනි දඹදෙනි පහන කියන්නේ දඹදෙනි පහන කියලා දඹදෙනි යුගයේ පහනක්. මලසි இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம்.
පහන.
இந்த பாக்கு வட்டி என்ன?
நாலாயிரம்.
இது சொல்லுங்க. அந்த சொம்புல தண்ணி குடி.
நாங்கள் வந்து இப்போ எல்லாம் ரப்பர்லையும் மண்பானையில் மண்பானை எல்லாம் குடிக்கிறது. அதை விட இந்த மாதிரியான பித்தளை செப்புகளை வந்து குடிக்கிறது வந்து நல்லா. தண்ணியை நாங்கள் வந்து இரவில் வச்சு போட்டு காலையில் உழம்பி குடிக்க வந்து நல்லா. ஸோ இப்போ இதுகளை வந்து இனிமேல் நாங்கள் தொடர்ந்து பாவிக்க வேணும். இப்போ இங்கே வந்து நீங்கள் இதுகளை விலை குறைவாக எடுத்துக்கொள்ளலாம். புதுசாக எடுக்க போனால் கூட முடியும். வித்தியாசமான இந்த லைட் லேம்புகள் எல்லாம் இருக்குது இங்கே. இதுகள் சின்ன சின்ன விளக்குகள் இதுகள் எல்லாம் இருக்குது, பாக்குகள் எல்லாம், பாக்குவட்டி எல்லாம் கிடக்கு.
பன்னெண்டாயிரம்.
இது வந்து பன்னெண்டாயிரமாம் பாருங்க. பால் ஓரம் இருக்குது இதுக்கு போடுறதுக்கு பன்னெண்டாயிரமாம். கோயில்கள் கோயில்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதெல்லாம் இதுக்குள்ள நான் போட்டு வைக்கலாம். இப்படி சோடியா இருக்குது, இன்னும் ஒன்று இருக்குது. இப்படி சோடியா வந்து வேண்டலாம். சிடி வேறுமோண்ணா? ஒரு சிடி வேறும். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற கண்டிஷனில் இருக்குது. இதில் வந்து ஒரு இதில் ஒரு சிடி ஒன்று தருவினோம். இப்போ வந்து அண்ணா எங்களுக்கு போட்டு காட்டுவார் பாருங்க. இப்படி சுற்றி வைனில் ஒர்க் பண்ணுறது. பாட்டு பாடுது. ஆ ஓகே அண்ணா. எவ்வளோ சொன்னீங்கன்னா?
இருபத்தையாயிரம்.
அறுபத்தையாயிரம்.
சின்ன நாற்பத்தி ஐயாயிரம்.
அது நாற்பத்தஞ்சு.
ஓ.
இது வந்து இங்கே காட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ். இது வந்து அறுபத்தையாயிரம். அந்த சின்ன சைஸ் வந்து நாற்பத்தையாயிரம். மாடுக்கு கட்டுறது, மாடு கட்டலாம். அப்படி சின்ன சின்ன சலங்கைகள். மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா வேலுகள் இருக்குது. வேல், இந்த வேலுகள் நாளைக்கு வந்து கேகஸ் ரோட்டில் நிப்பினோம். நாளண்டைக்கு வந்து மருதனாமடம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கிட்ட நிப்பினோம். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதில் வந்து கண்டியிலேருந்து வந்து இங்கே சாமான் கொண்டு வந்து விற்கணும். குதிரைகள், இந்த நாகங்கள் எல்லாம் வந்து இருக்குது பித்தளையில். ஸோ இது என் விலையிலெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு வந்து கேட்டு வேண்ட வேண்டிய ஆட்கள் வந்து வேணுங்கோ.